Hi friends, welcome to our channel Kalam Dreams Achievers. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நமக்கு 2024 நடக்க இருந்த குரூப் 1, குரூப் 2, குரூப் 4 மூணுக்குமே வந்து எக்ஸாம்ஸ் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. குரூப் 1க்கு வந்து ப்ரிலிம்ஸ் ரிசல்ட்டுமே வந்து வெளியாயிடுச்சு. ஓகேங்களா? ஸோ வந்து குரூப் 2க்குமே இன்னும் வந்து ஆன்சர் கீயும் சில நாட்களில் வெளியாகும் அப்படின்றத நம்ம எதிர்பார்த்துட்ருக்கோம். இப்போ வந்து என்ன அப்படின்னா, இந்த 3 எக்ஸாம் முடிஞ்சு அதோட ஆன்சர் வந்து அதோட ஆன்சர் கீ செக் பண்ணி அதோட ப்ராசஸ் முடிஞ்சு நம்ம இன்டர்வியூ போய் அட்டன் பண்ணி சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் முடிஞ்சு நம்மளோட ஆர்டர் காப்பி கையில் வந்தால் மட்டும்தான் நிச்சயம். அது வரைக்குமே நம்ம படிப்பை விடக்கூடாது. ஓகேங்களா? ஸோ எனக்கு கன்ஃபார்மாக போஸ்டிங் கிடச்சிரும்னா கூட அந்த ஆர்டர் காப்பி கையில் வாங்குற வரைக்கும் நீங்கள் ஸ்டடி கன்டினியூ பண்ணி தான் ஆகணும். ஏன்னா அதுதான் TNPSCயோட ஃபாலோ பண்ணக்கூடிய மெத்தட். என்ன ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, ஏன்னா நிறைய பேருக்கு வந்து அங்கே வரைக்கும் போவாங்க, போயிட்டு ஜாப்லாம் திரும்பி வந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதுதான். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், அடுத்த தேர்வை நோக்கி பயணிக்க ஆரம்பிச்சிடணும். இப்போ 2025ஆம் ஆண்டு தேர்வு வந்து நோக்கி பயணிக்கிறதுக்கு நம்மளோட சேனலில் நிறைய இது வந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, குரூப் 2 அண்ட் குரூப் 4க்கான டெஸ்ட் பேட்ச் வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? வாங்க பார்க்கலாம். இது வந்து எது சம்மந்தமானது அப்படின்னா, பொது அறிவியல் சயின்ஸ் டெஸ்ட் சீரீஸ் சம்மந்தமானது. ஓகேங்களா? ஏன்னா நிறைய பேர் வந்து சயின்ஸ் வந்து தெளிவாக படிக்கிறதில்ல. சயின்ஸில் வந்து ஒரு 10 கொஷின் கேட்குறாங்கன்னா அந்த 10 கொஷின்ஸ்லேயே வந்து அடி ஆயிடுது மார்க். ஓகேங்களா? ஸோ வந்து அந்த 10 கொஷினில் அப்ராக்சிமேட்டாக ஒரு 2 போடுவாங்க, மிஞ்சி போனால் ஒரு 3 போடுறாங்க படிக்காதவங்க. ஓகேங்களா? ஸோ வந்து சயின்ஸை மட்டும் ஒமிட் பண்ணவங்கள சொல்கிறேன். அப்போ அதுலேயே உங்களுக்கு 7 கேள்வி போயிடுது. ஓகேங்களா? அப்போ படித்ததுலேயே இன்னும் எத்தனை கேள்விகளை மிஸ் பண்ணுவீங்க? எந்த சப்ஜெக்ட்டுமே மிஸ் பண்ணிவிட்டு நான் வந்து TNPSC அடிச்சிருவேன்னு நினைக்கவே நினைக்காதீங்க. நீங்கள் மிஸ் பண்ணக்கூடாது. அங்கே நிறைய கேள்விகள் உங்களுக்கு தெரியாமல் மிஸ் ஆகும். ஓகேங்களா? ஸோ எதையுமே வந்து முடிஞ்ச வரைக்கும் ஸ்கிப் பண்ணாதீங்க. Action is the foundational key to success. அதாவது என்ன அப்படின்னா, எல்லா வெற்றிகளுக்குமே வந்து செயல் அப்படின்றது அந்த தான் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு திறவுகோலாக பார்க்கப்படுது. ஓகேங்களா? ஸோ இப்போ என்னன்றதை பார்த்துடலாமா? ஸோ இதோடைய பேட்ச் டீட்டெயில் என்னைக்கு ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா, 20ஆம் தேதி சண்டே ஸ்டார்ட் ஆகுது. தேர்வு நேரம்னு பார்த்தோம்னா ஈவினிங் 9 மணிக்கு வந்து தேர்வு நடக்கும். ஸோ இதில் டெய்லி டெஸ்ட் இருக்கும், ப்ளஸ் ரிவிஷன் டெஸ்ட் இருக்கும், PDF test கொஷினாக நம்ம கொடுப்போம். ஓகேங்களா? ஸோ PDF test கொஷினை உங்களுக்கு நைட்டு 9 மணிக்கு அனுப்பிடுவோம். காலையில் 9 மணிக்குள்ளே நீங்கள் தேர்வை எழுதி காலையில் 9 மணிக்கு நீங்கள் நாங்கள் ஒரு லிங்க்கு கொடுப்போம். ஓகேங்களா? நைட்டு 9 மணிக்கு கொடுத்துருவோம். அதில் காலையில் 9 மணிக்குள்ளே நீங்கள் எவ்வளோ மார்க் ஸ்கோர் பண்ணியிருக்கீங்க, நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்ட்லேருந்து இதை அட்டன் பண்ணுறீங்க, இந்த மாதிரியான டீட்டெயில்ஸ் வந்து அதில் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். தேர்வு எல்லாமே PDF வடிவில் வந்து குறிக்கப்படும் அப்படின்றத வந்து நம்ம மென்ஷன் பண்ணிடுறோம். ஓகேங்களா? ஸோ இதுக்கான ரேங்க் லிஸ்ட் வந்து நம்ம என்ன பண்ணுவோம், நாங்கள் கொடுப்போம். யார் யார் மார்க் என்ட்ரி பண்ணியிருக்கீங்களோ அவங்களோட பேஸ் பண்ணி கொடுப்போம். ஓகேங்களா? ஸோ அதுக்கடுத்து பார்த்தோம் அப்படின்னா, இந்த பேட்சில் ஜாயின் பண்ணுறது மூலமாக உங்களுக்கு லாஸ்ட் 5 வருஷம் நடந்த குரூப் 2 அண்ட் குரூப் 4க்கான வினாத்தாள் தொகுப்பை வந்து நம்ம கொடுத்துருவோம். ஓகேங்களா? ப்ளஸ் பொது தமிழுக்கான கவர்மெண்ட் மெட்டீரியலும் வந்து இதில் நம்ம கொடுப்போம். அடுத்தது ஸோ இதுக்கான தேர்வு அட்டவணை அப்படின்றத பார்க்கலாம். 20ஆம் தேதி 10ஆம் வகுப்பில் இருக்கக்கூடிய சுற்றுச்சூழல் மேலாண்மை மற்றும் 8ஆம் வகுப்பில் இருக்கக்கூடிய தாவரங்கள் மற்றும் விலங்குகளை பாதுகாத்தல், இது எல்லாமே நம்ம சிலபஸ் வைஸாக போட்டிருக்கோம். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு பயாலஜி, அதுக்கு அடுத்து கெமிஸ்ட்ரி, ஃபிசிக்ஸ், இந்த மாதிரி லைனை தான் போட்டிருக்கோம். ஓகேங்களா? ஸோ பார்க்கலாம். அடுத்து 22ஆம் தேதி இடையில வந்து ஒரு நாள் விட்டுருப்போம். ஒரு நாளைக்கு ஒரு பாடம் அப்படின்ற விதத்தில் தான் தேர்வு நடைபெற இருக்குது. ஓகேங்களா? ஸோ பார்க்கலாம். 9ஆம் வகுப்பு சூழ்நிலை அறிவியல், 10ஆம் வகுப்பு உடல் நலம் மற்றும் நோய்கள். அடுத்து 24ஆம் தேதி 9ஆம் வகுப்பில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்து மற்றும் ஆரோக்கியம், 9ஆம் வகுப்பில் நுண்ணுயிர்களின் உலகம். 26ஆம் தேதி 8th அறிவியல் நுண்ணுயிர்கள் ப்ளஸ் செவன்த்தில் உடல் நலமும் சுகாதாரமும். 28ஆம் தேதி 10th தாவரம் மற்றும் விலங்கு ஹார்மோன்கள், 6th உடல் நலம் மற்றும் சுகாதாரம். அடுத்தது 1ஆம் தேதி. 1ஆம் தேதி நவம்பர் மாதம் வந்து 6ஆம் வகுப்பில் இருக்கக்கூடிய இரண்டாம் பருவம் மனித உறுப்பு மண்டலங்கள், 10ஆம் வகுப்பில் இருக்கக்கூடிய தாவரம் மற்றும் விலங்குகளுடைய இனப்பெருக்கம். 2ஆம் தேதி பார்த்தோம் அப்படின்னா 9ஆம் வகுப்பு விலங்குகளுடைய உறுப்பு மண்டலங்கள் மற்றும் நமக்கு வளரிளம் பருவம் அடைதல் அப்படின்றத பற்றி இதில் நம்ம பார்க்க போகிறோம். அடுத்தது 4ஆம் தேதி. 4ஆம் தேதி பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து 10ஆம் வகுப்பில் தாவரங்களின் கடத்துதல் மற்றும் விலங்குகளின் சுற்றோட்டம் அப்படின்றத வந்து பார்க்குறோம். அடுத்து 6ஆம் வகுப்பில் செகண்ட் டேர்மில் வந்து மனித உறுப்பு மண்டலங்கள் அப்படின்றத பார்க்குறோம். ஓகேங்களா? அடுத்தது 6ஆம் தேதி பார்த்தோம் அப்படின்னா 10ஆம் வகுப்பில் மரபியல், 10th மரபியல் மற்றும் உயிரின் தோற்றமும் பரிணாமமும். 8ஆம் தேதி 8th ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய தாவர உலகம், 7th ஸ்டாண்டர்டில் வகைப்பாட்டியலின் அடிப்படைகள். 10ஆம் தேதி பார்த்தோம் அப்படின்னா 10ஆம் வகுப்பில் இருக்கக்கூடிய தாவர உள்ளமைப்பியல் மற்றும் தாவர செயலியல், 9ஆம் வகுப்பில் இருக்கக்கூடிய தாவர உலகம், தாவர செயலியல் பாடமும். அடுத்து 12ஆம் தேதி 9th திசுக்களின் அமைப்பு, 7th second டேர்மில் செல் உயிரியல். 14ஆம் தேதி வந்து 6th ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய செல் பாடமும், 9ஆம் வகுப்பில் பண்பாட்டு வேதியியலும். இதுலேருந்து நமக்கு வேதியியல் ஸ்டார்ட் ஆயிரும். இதோட நமக்கு பயாலஜி அப்படின்றது முடிஞ்சிடும். ஓகேங்களா? ஸோ உயிரியல் முடிஞ்சு வேதியியல் ஸ்டார்ட் ஆயிரும். 16ஆம் தேதி பார்த்தோம்னா 8ஆம் வகுப்பில் இருக்கக்கூடிய அன்றாட வாழ்வில் வேதியியல், அடுத்தது 7ஆம் வகுப்பில் இருக்கக்கூடிய அன்றாட வாழ்வில் வேதியியல். 18ஆம் தேதி பார்த்தோம்னா 8ஆம் வகுப்பில் இருக்கக்கூடிய பயிர் பெருக்கம் மற்றும் மேலாண்மை, 6ஆம் வகுப்பில் 3ஆம் பருவத்தில் இருக்கக்கூடிய அன்றாட வாழ்வில் வேதியியல். அடுத்தது 20ஆம் தேதி 8th standard மொத்தம் 3 பாடங்கள். இது வந்து மூணுமே வந்து கொஞ்சம் ரிலேட்டடாக தான் வரும். ஸோ அதனால தான் 3 பாடமும் சேர்த்து கொடுத்துருப்போம். 8th ஸ்டாண்டர்டில் நம்மை சுற்றியுள்ள பருப்பொருள், 7th ஸ்டாண்டர்டில் முதல் பருவத்தில் நம்மை சுற்றியுள்ள பருப்பொருள், 6ஆம் வகுப்பில் முதல் பருவத்தில் நம்மை சுற்றியுள்ள பருப்பொருள்கள். அடுத்தது 22ஆம் தேதி 9th ஸ்டாண்டர்டில் அமிலங்கள் காரங்கள் உப்புகள், 8th ஸ்டாண்டர்டில் அமிலங்கள் காரங்கள் உப்புகள், 10ஆம் வகுப்பில் வேதி வினைகளுடைய வகைகள். ஸோ இந்த பாடங்கள் தேர்வு. 24ஆம் தேதி பார்த்தோம் அப்படின்னா 10ஆம் வகுப்பில் வெப்ப இயற்பியல். இதில் வந்து இயற்பியல் ஸ்டார்ட் ஆயிடுது. இதுக்கு முன்னாடி வேதியியல் முடிஞ்சிடும். உயிரியல் முடிஞ்சு வேதியியல் முடிஞ்சு இப்போ வந்து இயற்பியல். ஓகேங்களா? ஸோ அடுத்தது 26ஆம் தேதி வந்து 8ஆம் வகுப்புலையும் 9ஆம் வகுப்பில் இருக்கக்கூடிய வெப்பம் பாடம். 28ஆம் தேதி பார்த்தோம்னா 7th second டேர்மில் மின்னோட்டவியல், 6th second டேர்மில் வெப்பம். அடுத்தது 21ஆம் தேதி 30ஆம் தேதி சாரி 21ஆம் தேர்வு 30ஆம் தேதி நடக்கிறதுக்கு 9ஆம் வகுப்பில் இருக்கக்கூடிய காந்தவியல் மற்றும் மின்காந்தவியல். 9th ஸ்டாண்டர்டில் ஒளி, அதாவது சவுண்டு. ஓகேங்களா? அடுத்த 2ஆம் தேதி பார்த்தோம் அப்படின்னா 7th third டேர்மில் லைட்டு, வெளிச்சம்னு சொல்லுவாங்க அந்த ஒளி, 9th இருக்கக்கூடிய ஒளி ப்ளஸ் 10th இருக்கக்கூடிய ஒளியியல். அடுத்தது 4ஆம் தேதி 9th ஸ்டாண்டர்டில் மின்னூட்டமும் மின்னோட்டமும், 8th ஸ்டாண்டர்டில் மின்னியல். அடுத்தது 6ஆம் தேதி. 6ஆம் தேதி வந்து 7ஆம் வகுப்பில் இருக்கக்கூடிய மின்னோட்டவியல், 6th ஸ்டாண்டர்டில் மின்னியல். 8ஆம் தேதியும் பார்த்தோம் அப்படின்னா 9th ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய காந்தவியல் மற்றும் மின்காந்தவியல், 8th ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய காந்தவியல். 10ஆம் தேதின்னு பார்த்தோம் அப்படின்னா 6ஆம் வகுப்பில் 3ஆம் பருவத்தில் இருக்கக்கூடிய காந்தவியலும் 10ஆம் வகுப்பில் இருக்கக்கூடிய இயக்க விதிகளும்.
அடுத்து 12ஆம் தேதி 7ஆம் வகுப்பில் முதல் பருவத்தில் இருக்கக்கூடிய விசையும் இயக்கமும், 6th ஸ்டாண்டர்டில் ஃபஸ்ட் டேர்மில் இருக்கக்கூடிய விசையும் இயக்கமும். 14ஆம் தேதி 9th, 8th, 7th 3ல் இருக்கக்கூடிய அண்டம் ப்ளஸ் அது இல்லாமல் விண்வெளி அறிவியல், அதாவது சந்திராயன் 1 ஏவிருக்காங்க, சந்திராயன் 2 ஏவிருக்காங்க, அங்கே என்ன நடந்திருக்கு, அதனால இந்த மாதிரியான விஷயங்கள். 16ஆம் தேதி ஃபுல் டெஸ்ட் ஒன்று, 18ஆம் தேதி ஃபுல் டெஸ்ட் ஒன்று. இதோட நம்மளுக்கு இந்த சயின்ஸ் டெஸ்ட் வந்து கம்ப்ளீட் ஆகுது. ஸோ இது வந்து எப்படி கம்ப்ளீட் ஆகுதுன்னு பாருங்கள். நம்ம வந்து 20 ஸ்டார்ட் பண்ணுறோம், ஓகேங்களா? அடுத்த 20க்குள்ளே 2 மாதத்தில் டோட்டலாக கம்ப்ளீட் ஆகிடும். திருப்பி அதுக்கு அடுத்த 2 மாதமும் நீங்கள் இதே ஷெடியூல் வச்சு என்ன பண்ணலாம், இதே ஷெடியூல் போட்டுட்டு படிக்க ஆரம்பிச்சிடலாம். இப்படி தான் வந்து நீங்கள் படிக்க போகிறீங்க இந்த டெஸ்ட் பேட்சில், ஓகேங்களா? ஸோ இந்த டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கான இந்த டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணுறதுக்கான ஃபீஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா 249. இதை வந்து ஜிபே ஆர் ஃபோன்பேல நீங்கள் எதில் வேணாலும் பே பண்ணலாம். அதுக்கு பே பண்ணுறதுக்கான நம்பர் 6381249063, ஓகேங்களா? ஸோ அதை பே பண்ணிவிட்டு வாட்ஸ்அப்பில் வந்து இந்த நம்பருக்கு நீங்கள் ஷேர் பண்ணிடணும், ஓகேங்களா? இல்லை நான் வந்து பே பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு சில சந்தேகங்கள் எனக்கு இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த நம்பருக்கோ இல்லைனா இந்த நம்பருக்கோ, ஓகேங்களா? ரெண்டில் எந்த நம்பருக்கு வேணாலும் உங்களோட டவுட்ஸை வந்து தாராளமாக கால் பண்ணி கேட்கலாம், ஓகேங்களா? ஃபஸ்ட்டு இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த நம்பரில் உங்களுக்கு ரீச் ஆகலை அப்படின்னா தாராளமாக இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணலாம், ஓகேங்களா? ரெண்டு பேருமே நாங்கள் இருப்போம், ஓகேங்களா? ஸோ வந்து சாரும் அட்டன் பண்ணுவாங்க, நானும் வந்து அட்டன் பண்ணுவேன், ஓகேங்களா? உங்களுக்கான தகவல்கள், தேவையான தகவல்களை கண்டிப்பாக கொடுப்போம், ஓகேங்களா? உங்களுக்கு எந்த நம்பரில் வந்து ஃப்ளெக்சிபிள் இருக்கோ அந்த நம்பருக்கு நீங்கள் தாராளமாக கூப்பிட்டு உங்களுடைய சந்தேகங்களை கேட்கலாம், ஓகேங்களா? ஒரு எண் எடுக்கலாம், நீங்கள் யோசிக்க வேண்டாம், இன்னொரு எண்ணுக்கு தொடர்பு கொள்ளலாம், ஓகேங்களா? இந்த வீடியோ சம்மந்தமான உங்களுக்கு எந்த தகவல்கள் வேணும்னாலும் தாராளமாக கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஆடியோவாவோ இல்லைன்னா மெசேஜாவோ தாராளமாக கேட்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு யார் படிக்கிறாங்களோ, பிகினராக இருக்கவங்களா இருந்தாலும் சரி, ஏற்கனவே படிக்கிறவங்களா இருந்தாலும் அவங்களுக்கு ஷேர் பண்ணிவிட்டு ஜாயின் பண்ணிக்க சொல்லுங்கள், ஓகேங்களா? ஸோ தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். Thank you. நம்மளோடதுல வந்து தமிழ் சாரி அதை சொல்ல மறந்துட்டேன். நம்மளோடதுல தமிழ் பேட்ச் ஆல்ரெடி போட்டிருக்கோம். ப்ளஸ் வேறு என்ன போட்டிருக்கோம் அப்படின்னா மேக்ஸ் பேட்ச் வந்து போட்டிருக்கோம், ஓகேங்களா? மேக்ஸ் பேட்ச் வீடியோவும் நம்ம ஆல்ரெடி போட்டிருக்கோம். இந்த ரெண்டுலேயுமே ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் தாராளமாக இந்த நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம், ஓகேங்களா? உங்களுக்கு எந்த பேட்சில் ஜாயின் பண்ணணுமோ அதை நீங்கள் என்ன பண்ணுங்கள், வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா அந்த பேட்ச்க்கான டீட்டெயில்ஸ் வந்து நம்ம சென்ட் பண்ணிடுவோம், ஓகேங்களா? நீங்கள் வந்து ஷெடியூலை பார்த்துட்டு விருப்பம் இருந்தால் ஜாயின் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.